Hi friends, good morning. Welcome to my Amma channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அங்கே பாருங்கள், அங்கே சாய்பாபாக்காரங்க வந்திருக்காங்களா வண்டி வச்சுக்கிட்டு. அவங்கள மாதிரி ஆளுங்க வந்தால் காசு எதுவும் கொடுக்காதீங்க. அவங்க வந்து நிறைய ஃப்ராடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க ஒரு நாலஞ்சு பேர், நாலஞ்சு கேங் வந்திருக்காங்க ஆட்டோ எடுத்துகிட்டு. இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் பண்ணி நல்லா காசு கொள்ளையாக சம்பாரித்து நல்லா குடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கிறாங்க. ஏன்னா இது எங்கள் ஊரில் நானே பார்த்தேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இத்தனை நாள் நானும் ஏதோ இது நிஜமாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இவங்க எல்லாமே ஃப்ராடு. நல்லா காசை வாங்கி வாங்கி நல்லா ஜல்சா பண்ணிட்டு சுற்றுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டுக்கிட்டலாம் வந்தால் காசு எதுவும் கொடுக்காதீங்க, சரியா? ஆனால் நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஏன்னா ஏமாத்துறவங்கள தானே நீங்கள் சீக்கிரமாக நம்பி அவங்கள சீக்கிரமாக காசு போட்டு வளர்த்து விடுவீங்க. நீங்களே ஏமாறுறதுக்கு தயாராக இருக்கும்போது உங்களை யார் தடுக்க முடியும்? யாரும் தடுக்க முடியாது. இருந்தாலும் என் மனசில் தோணுனதை நான் பார்த்ததை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம். இல்லை நாங்கள் இப்படி தான் அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து அவங்களெல்லாம் வளர்த்து விடுவோம்னா அது உங்களோட இஷ்டம். சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. நான் பார்த்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். எப்பயுமே வந்து உண்மையை சொன்னால் ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்களாக போய் பார்த்தாலும் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் அதை சரியாக அதை கொண்டு போக மாட்டீங்க. ஏன்னா உங்களோட மைண்ட் செட்டில் வந்து மக்களோட மைண்ட் செட்டை நான் சொல்கிறேன். யார் நல்லா ஏமாத்துறாங்களோ, யார் நல்லா ஃப்ராடு பண்ணுறாங்களோ, அவங்க நல்லா ஏமாற்றுவாங்கன்னு தெரிஞ்சே நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ஏமாறுறீங்க. அதனால் அவங்கள சொல்லி தப்பு இல்லை, உங்களை தான் சொல்லணும். உங்களை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து உங்களோட மைண்ட் செட்டெல்லாம் அதிலே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. என்ன காரணம்னா பொய்யை வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்கிட்டீங்க. அதனால் உங்களை மாற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இதை நான் வந்து எங்கள் ஊர்லேயே நான் பார்த்ததுனால, நல்லா ஒரு 3 மணி 4 மணிக்கு நம்ம போய் பார்த்தோம்னா நல்லா குடிச்சிட்டு நல்லா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு உளுந்து கிடக்குறாங்க. ஒரு 4-5 ஆட்டோங்க அங்கே இதே மாதிரி கொடியை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேட்குறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். ஏன்னா அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து பொய்க்கு கொடுக்குற உண்மையை முக்கியத்துவத்தை நீங்கள் உண்மைக்கு கொடுக்க மாட்டீங்க. அதனால் பொய் பின்னாடி போகிறதுனால உங்களுக்கு உண்மை வந்து கொஞ்சம் கசக்கும் தான். அதனால் நீங்கள் பொய்யை விரும்பிட்டீங்க, அதனால் உங்களுக்கு உண்மை அந்த அளவுக்கு ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை, நான் சொல்லிட்டேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க. நல்லா வேறு யாராவது நல்லா ஏமாற்றுவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போய் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?